ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கால் வலி, மூட்டு வலி, கை வலின்னு எந்த வலியாக இருந்தாலுமே இதுக்கு ஒரு நிவாரணமாக இருக்கிறது இந்த வாதநாராயணன் கீரை தான். இந்த கீரையை ரசமாவோ, துவையலாகவோ, சட்னியாவோ, குழம்பாவோ இல்லை அடையிலையோ தட்டி சாப்பிடும் பொழுது அவ்வளோ ஒரு வலி நிவாரணமாக இருக்கும். அடிக்கடி வாரம் ஒரு தடவையாவது இதை சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த கீரையை வச்சு இன்றைக்கி நம்ம ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இது வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், வச்சிருந்து இட்லி தோசைக்கு கூட தொட்டு நம்ம சாப்பிட்லாம். அதுக்கு முதல்ல ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஆறு ஏழு பூண்டு பல்ல நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாவை காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. நீட்ட மிளகாவை வந்து நீங்கள் வந்து பன்னெண்டு மிளகா அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதனால் இந்த அளவுக்குலாம் நான் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம கீரையை வந்து இதில் சேர்க்கணும். இந்த வாதநாராயணன் கீரை இப்படி தான் இருக்கும். அதாவது இந்த தொ தொட்டாச்சினிங்கி கீரையெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். பொடி பொடியாக தான் இருக்கும். இது வந்து எப்படியும் எனக்கு வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருந்தது நிறைய. அதை வந்து நல்லா கழுவிட்டு நிழல்லே உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இப்போ நம்ம வதக்கிக்கலாம். வதக்காமல் அப்படியே அரைச்சி கூட நம்ம புதினா ஊறுகாய் செய்கிற மாதிரி கூட செய்யலாம். வதக்கி செய்யும் பொழுது நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா வந்து உங்களுக்கு நாள்பட்டு வரத்துக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே நான் கருவேப்பிலையும் அதே மாதிரி அலசி கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் குவான்டிட்டி வந்து நிறையா வரணுன்றதுக்காக தான், கம்மியாக இருக்குது கீரை, அதனால நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நிறையா கீரை கிடச்சிதுன்னா வெறும் வாதநாராயணன் கீரையை மட்டும் வச்சு கூட செய்யுங்க. கருவேப்பிலையிலையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அதாவது அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை போய் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம திருப்பி இதை வந்து அரைச்சிட்டு ஊறுகாவாக தான் கிண்ட போகிறோம். அதனால் அந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு முன்னாடி ஆறுனதுக்கப்புறம் பெருங்காயமும் உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே வாணல்லே தாராளமாக வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு இதை கிண்டி வைக்கும் பொழுது நமக்கு நாள்பட்டு வரும். அது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன் தாளிச்சிக்கோங்க. வடகம் இருந்தால் கூட தாளிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பெருங்காயம் சேர்த்து அரைக்கலை, இதுலேயே தாளிச்சிக்கிறேன். பொடியாக வந்து ஒரு ஆறு ஆறு பூண்டு பல்ல பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து மூணு காஞ்ச மிளகாவும் கிள்ளி சேர்த்துக்கிறேன். நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் காரம் வந்து இப்படி சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்கள் மிளகாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த வாதநாராயணன் கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சியை கழுவி அந்த ஜாரில் இருக்கிற அந்த தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் மிதந்து வந்து நமக்கு தெரியும் இல்லையா, புதினா ஊறுகாய் கொத்தமல்லி ஊறுகாலாம் செய்யும் பொழுது அந்த ஸ்டேஜ் வரும்போது நிறுத்தி எடுத்து பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க.